EPDP கட்சியினுடைய தலைவர் டக்ளஸ் தேவானந்தா IBC தொலைக்காட்சிக்கு ஒரு பேட்டி ஒன்று கொடுத்திருக்கிறார். மொத்தம் 56 நிமிஷம் அந்த பேட்டி. அந்த 56 நிமிஷ பேட்டியை வந்து பொறுமையாக இருந்து பார்த்தேன். அதில் இருந்து பொறுக்கி எடுத்த சில முக்கியமான விஷயங்களை வந்து உங்களோட பகிர்ந்து கொள்ள போகிறேன். முதல்ல வந்து 56 நிமிஷம் அந்த பேட்டியை பொறுமையாக பார்த்த எனக்கு வந்து நீங்கள் ஒரு பாராட்டு சொல்லணும். ஏனென்று சொன்னால் காது கண்ணமெல்லாம் புளிச்சிட்டுது, அவ்வளவு பொய்களும் அவ்வளவு உருட்டு பிரட்டல்களும் என்று சொல்லி. எனவே ஒன்றொண்டா பார்ப்போம் அதில் என்னென்னலாம் சொல்லி வச்சுக்காருன்னு சொல்லி. அதில் அவர் முதலாவது சொன்ன விஷயம் என்னென்னு சொன்னால், EPDP கட்சி இருக்குத்தானே, அவர்கள் வந்து ஒரு பிழையுமே விடலையாம், ஒரு பிழையுமே இது வரைக்கும் விட்டதே இல்லையாம். பிழை செய்யறண்டா அவருக்கு என்னன்னே தெரியாதாம். யாரையும் கொல்லவும் இல்லை, யாரையும் கடத்தவும் இல்லை, யாரையும் சித்திரவதை செய்யவும் இல்லை, எதுவுமே செய்யலை, கப்பம் கூட கேட்டதே இல்லையாம். அதாவது வந்து புத்த பெருமான் இருக்கார் தானே, அவர் வந்து அந்த போதி மரத்துக்குள்ளேருந்து தவம் செய்தவர் தானே. புத்த பெருமான் தவம் செய்யும் போது அவருக்கு பக்கத்திலேயே இன்னும் ஒரு ஆள் இருந்து தவம் செய்தவராம். அவர் யாருன்னு கேட்டீங்கன்னு சொன்னா அவர் தான் டக்ளஸ் தேவானந்தா. அந்த மாதிரி ஒரு கதை சொல்லி வச்சுக்கார். தான் வந்து இனியிலண்ட புனிதன், தான் எந்த விதமான பிழையும் செய்யலன்னு சொல்லி அந்த பேட்டியில சொல்லி வச்சுக்கார் டக்ளஸ் தேவானந்தா. எல்லா கேள்விகளுக்கும் வந்து ஒரே ஒரு பதில் தான், ஒரே ஒரு பதில் தான். அதாவது பேட்டி எடுத்த அந்த ஊடகவியலாளர் வந்து மாற்றி மாற்றி பல கேள்விகள் கேட்டு பார்த்தார். உங்கள் மேலே இந்த குற்றச்சாட்டு இருக்குது, அந்த குற்றச்சாட்டு இருக்குது, அப்படி இப்படி எல்லாம் என்று சொல்லி எத்தனையோ விதம் விதமாக உருட்டி உருட்டி கேள்வி கேட்டு பார்த்தார். ஆனால் எல்லா கேள்விக்கும் வந்து டக்ளஸ் தேவானந்தா சொன்னது ஒரே ஒரு பதில் மட்டும்தான். என்னன்னு சொன்னா, இது வந்து அரசியல் காரணங்களுக்காக சுமத்தப்பட்ட குற்றச்சாட்டு, அரசியலுக்காக சொல்லப்பட்ட பொய் குற்றச்சாட்டு. அதாவது வந்து கவுண்டமணி கேட்பார், உன்னிட்ட நான் எத்தனை வாழைப்பழம் வாங்கி கொண்டு சொன்னான்? 2 வாழைப்பழம். போய் வாங்கினியா கடையில்? ஓம் வாங்கினான். எத்தனை வாங்கினி? 2 வாழைப்பழம். ஒன்று இங்கே இருக்குது, மற்ற வாழைப்பழம் எங்கே? அந்த வாழைப்பழம் தான் இந்த வாழைப்பழம் என்று சொல்லுவார் செந்தில். அதே மாதிரி தான் அந்த பேட்டி எடுத்தவர் வந்து மாற்றி மாற்றி கேள் கேளுன்னு கேட்டு நினைக்கிறேன் களைச்சிருப்பார் போல இருக்குது. அப்படி கேட்டும் ஒரே பதிலான், ஒரு பிழையுமே விடையிலையாம். பிள்ளையண்டா அவருக்கு என்னென்றே தெரியாதாம். அவர் சொன்ன பதில் ஒன்றே ஒன்று தான், அரசியல் காரணங்களுக்காக இது EPDP மேல குற்றஞ்சாட்டு வைக்கப்படுதுன்னு சொல்லி. எனவே அதை பற்றி கதைச்சி வேலை இல்லை. இந்த உலகத்தில் வந்து பிழை செய்கிற யாருமே வந்து நாங்கள் பிழை செய்த நாங்கள் தான், நாங்கள் அவையில கடத்தினாங்களான் இவையில கொண்டனாங்களான்னு சொல்லுவினமா? சொல்ல மாட்டேனோம். எனவே அதை பற்றி கதைச்சி வேலை இல்லை, அதை சட்டம் பார்த்து கொள்ளும். ஆனால் இதில் ஒரு கசப்பான உண்மையும் இருக்கு. என்னன்னு சொன்னால், இது வரைக்கும் யாருமே முறைப்பாடே செய்யலையாம். ஏன் அப்போ நீதிமன்றத்துக்கு போகல, ஏன் அப்போ யாருமே முறைப்பாடு செய்யலைன்னு சொல்லி அவர் தைரியமாக கேட்கிறார். ஒருவேளை யாருமே முறைப்பாடு செய்யாம விட்டது கூட இந்த தைரியமான திமிர்த்தனமான பதிலுக்குரிய காரணமோ என்னவோ தெரியாது. எனவே EPDP பாதிக்கப்பட்டவர்கள் ஏன் முறைப்பாடு செய்யலைன்றது இங்க இருக்கக்கூடிய கேள்வி. என்ன பிரச்சனைன்னு சொன்னா, போன வருஷம் வரைக்கும் எந்த முறைப்பாடும் செய்திருக்கல. அது என்னன்னு சொன்னா, முறைப்பாடு செய்தவரே அப்புறம் அடுத்த நாள் காணாமல் போயிருப்பார். ஓம் தானே. எனவே வந்து இப்ப இந்த அரசாங்கம் வந்து சரியான பாதுகாப்பு கொடுக்குமாக இருந்தால் யாராவது முறைப்பாடு செய்யலாம். ஆனால் அவர் என்ன சொல்றாருன்னு சொன்னா, இது வரைக்கும் யாருமே முறைப்பாடு செய்யலையே, யாரும் நீதிமன்றத்துக்கு போகலையே, அதனால நாங்கள் எந்த விதமான குற்றமும் செய்யலைன்னு சொல்லி முழு பூசணிக்காயை அப்படியே சோத்துக்குள்ள மறைச்சிட்டார். இது முதலாவது. ரெண்டாவது வந்து அவருடைய பேட்டியிலேருந்து எனக்கு விளங்கின ஒரு விஷயம் என்னன்னு சொன்னா, EPDP கட்சின்றது இப்ப மிகவும் பலவீனப்பட்டு போயிருக்கிற ஒரு கட்சி. நாங்க நினைக்கிற மாதிரி பெரிய ஒரு கட்சி என்றோ இல்லை ஒரு பலமான கட்சி என்றோ அதுல பேர் நிறைய பேர் இருக்கிறோம் என்றோ அர்த்தம் கிடையாது. அவற்றை வாயிலேயே சொன்ன விஷயம், தங்களுக்கு வந்து ஆட்சியில பங்கு பெறணும் என்று சொல்லியோ அல்லது ஆட்சியில தங்களுக்கு அதிகாரம் கிடைக்கணும் என்று சொல்லியோ தங்களுக்கு எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லையாம். அதாவது தாங்கள் பாட்டுக்கு தங்களோட பாட்டில் ஓரமாக இருந்தவையாம். இப்ப தமிழரசு கட்சி தேவையில்லாம போய் அவர்களை தட்டி எழுப்பி அவைக்கு தண்ணீர் தெளிச்சு அவைக்கு சந்தனம் குங்குமம் எல்லாம் வச்சு இப்ப அரங்கத்துக்கு கொண்டு வந்திருக்கு. இதுதான் நடந்திருக்குது. மற்றபடி விட்டா EPDP அப்படியே காணாமலே போயிருக்கும் போல டக்ளஸ் சிவானந்தா அந்த கதையை பார்த்தா. ஏன்னு சொன்னா அவருடைய கட்சி வந்து தோத்ததுக்கு வந்து மக்கள் மத்தியில வந்து செல்வாக்கு இழந்ததுக்கு கட்சியில் இருக்கிற உறுப்பினர்கள் தான் காரணம், அவர்கள் ஒழுங்கா பிரச்சாரம் செய்யல, மக்கள் மத்தியில போய் சேரல என்று சொல்லி நான் நினைக்கிறேன் அவற்றை சொல்வழி கேட்கி நம்மள போட இப்ப கட்சியில அதை வந்து மறைமுகமாக சொல்லியிருந்தவர். அது மட்டும் இல்லாமல் கொஞ்ச காலமா பாத்தீங்கன்னு சொன்னா அவருடைய ஃபேஸ்புக்கில் பாத்தீங்கன்னு சொன்னா ஒரே கடிதம் எழுதுறதும் பழைய கதைகளை கதைக்கிறதும். எனவே அது எல்லாத்தையும் கூட்டி கழிச்சு பார்க்கக்குள்ள அவர் வந்து என்னமோ ஒரு மன அழுத்தத்தோட சில பழைய காலங்களில் நடந்த சம்பவங்களை நினைச்சு ஏதோ மன அழுத்தமோ இன்னோ தெரியல, ஏதோ ஒரு மன அழுத்தத்தோட ஓரமாக ஒதுங்கி இருந்திருக்கிறார். தமிழரசு கட்சிக்காரர் போயிட்டு தேவையில்லாமல் அவரை தட்டி எழுப்பி இங்கே உள்ளுக்குள்ள கொண்டு வந்திருக்கிறோம். அதுதான் இப்போ நடந்திருக்குது. இதுக்குள்ள இருக்கக்கூடிய மிகப்பெரிய காமெடி என்னன்னு சொன்னா, நான் அன்றைக்கே ஒரு காணொலியில சொன்னான், அதாவது வந்து தமிழரசு கட்சி வந்து இப்போ வெயிட்டிங் லிஸ்ட்லாம் இருக்கிறோம். EPDP வந்து ஓகே சொல்லல, உங்களோட சேர்ந்து வாரமெல்லாம் சொல்லல, வெயிட்டிங் லிஸ்ட் தான். இது ஒரு வெக்கக்கேடு தானே. தமிழரசு கட்சி இந்த பெரிய கட்சி, மிகப்பெரிய கட்சி, EPDP கட்சி இந்த காலில் போய் விழுந்ததும் இல்லாமல் ஸ்ரீதர் தியேட்டரை ஏறி மிதிச்சதும் இல்லாமல் வெயிட்டிங் லிஸ்ட்ல இருக்கணும். வெக்கக்கேடு தானே. இந்த பேட்டியில கூட பேட்டியாளர் கேட்டவர், பேட்டி எடுத்தவர் கேட்டவர், நீங்க என்ன மாதிரி ஓகே சொல்லிட்டீங்களா என்ன மாதிரி என்று சொல்லி, அதை நான் இல்லை இல்லை நாங்கள் என்ன முடிவு சொல்லல என்று சொல்லி இன்னுமே முடிவு சொல்லல, வெயிட்டிங் லிஸ்ட்லாம் இருக்கணும். இதை விட ஒரு வெக்கக்கேடு தமிழரசு கட்சிக்கு தேவையே இல்லை. இதுல இன்னும் ஒரு கேள்வி ஒன்று இருக்குது. அப்படி நீங்கள் தமிழ் மக்களுடைய மனங்களை புண்படுத்தி தமிழ் மக்களுடைய விருப்பங்களுக்கு மாறாக EPDPயோட சேர்ந்து உள்ளூராட்சி சபைகளை அமைச்சு அப்படி என்னதான் செய்ய போறீங்க, என்னதான் செய்ய போறீங்க, என்ன விதமான அபிவிருத்தியை எங்களுடைய மக்களுக்கு கொடுக்க போறீங்க? ஒன்றுமே செய்ய போறதில்லை, ஒன்றுமே செய்ய போறதில்லை. கடந்த காலத்துல வந்து என்ன செய்தவே ஒன்றும் செய்யல, அதை தான் இப்போ செய்ய போயினோம், அதை தான் செய்ய போயினோம். எனவே உள்ளூராட்சி சபைகளையும் அமைச்சு போட்டு அதுலேயும் சும்மா தான் குந்தி கொண்டு போயினோம் பேருக்கு. அப்ப எதுக்காக போய் இப்படியெல்லாம் செய்யணும் என்று கேட்டா அதுதான் அவர்களுடைய நோக்கம். அதாவது இலங்கை தமிழரசு கட்சி என்ற ஒரு கட்சியை வந்து மிகப்பெரிய கட்சியை வந்து அதை சிதைச்சு சின்ன பின்னமாக்கி அதை வந்து அணு அணுவாக கொத்தி குதறி அதை வந்து நடு ரோட்டில் கொண்டு வந்து விடணும். அதுதான் இப்போ தமிழரசு கட்சிக்குள்ள இருக்கிறார்கள், அதுக்கு தலைமை தாங்கிறார்கள் பிரதானமான நோக்கமே அதுதான். அதாவது தமிழ் மக்களுக்கு என்று சொல்லி ஒரு பலமான கட்சி இருக்கவே கூடாது, அதை சிதைக்கணும் என்றதான் அவங்க நோக்கம். அதுக்கு என்ன எல்லாம் செய்ய முடியுமோ அதைத்தான் இப்போ செய்து கொண்டிருக்கணும். அதனால தான் இப்போ வந்து வெயிட்டிங் லிஸ்ட்ல இருக்கணும். அதுவும் EPDP இந்த வெயிட்டிங் லிஸ்ட்ல இருக்கணும் இலங்கை தமிழரசு கட்சி. முள்ளிவாய்க்காலை பற்றியும் வெள்ளை கொடியோட சரணடைஞ்சவர்களை பற்றியும் கதை வந்துச்சுது. டக்ளஸ் சிவானந்தா ஒப்புக்கொள்வாரா?
சொல்லுவாரா முள்ளிவாய்க்கால இவ்வளவு படுகொலைகள் நடந்தது, வெள்ளக்கொடியோட சரணடைஞ்சவர்களுக்கு என்ன நடந்ததுன்னு சொல்லுவாரா? சொல்ல மாட்டார். ஏனென்று சொன்னால் 2009ஆம் ஆண்டுல அமைச்சராக இருந்தவர் டக்ளஸ் தேவானந்தா. எனவே அவருக்கு ஒரு பொறுப்பு இருக்குது, அவர் ஒரு பொறுப்பு சொல்லணும், அரசாங்கத்தின் சார்பாக அவர் ஒரு கருத்து சொல்லணும். ஆனால் சொல்லுவாரா? சொல்ல மாட்டார். அதுக்கும் வந்து எவ்வளவுத்துக்கு சடைய முடியுமோ அவ்வளவுக்கு பொய் சொல்லி மழுப்பி அதை பூசி முழுக பார்த்தார். ஒரே ஒரு விஷயத்தை தான் திரும்ப திரும்ப சொல்லி கொண்டவர் என்னன்னு சொன்னா, இதுக்கு முழுக்க முழுக்க காரணம் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம். அவர் தான் இந்த வெள்ளைக்கொடி விஷயத்தை வந்து ஏற்பாடு செய்தவர். எனவே அவர் தான் பொறுப்பு சொல்லணும், அவர் தான் பொறுப்பு சொல்லணும்னு சொல்லி திரும்ப திரும்ப சொல்லி கொண்டிருந்தவர். அப்ப அந்த பேட்டி எடுத்தவர் வந்து மிக அருமையான ஒரு கேள்வி ஒன்று கேட்டவர். அது வந்து ஒரு ராஜதந்திர ரீதியான கேள்வியாகவும் ஒரு சாணக்கியத்தனமான கேள்வியாகவும் நல்ல கேள்வியாகவும் இருந்தது. என்ன கேட்டவர் சொன்னா, சரி வெள்ளைக்கொடி பிரச்சனைக்கு வந்து யார் பொறுப்புன்றது ஒரு பக்கம் கிடக்கட்டும், முதல்ல வந்து வெள்ளைக்கொடி என்றா என்ன, அந்த வெள்ளைக்கொடி விவகாரம் என்றா என்ன, நீங்கள் என்ன விளங்கிக் கொள்றீங்க என்று கேட்டதுக்கு அதுக்கு பதில் சொல்லல. ஏனென்றால் அதுக்கு சொல்லவும் இயலாது. வெள்ளைக்கொடி என்றது வெள்ளைக்கொடியோட சரணடைஞ்சவர்களை வந்து ராணுவம் சுட்டுக் கொண்டு சொல்லுவாரா? சொல்ல மாட்டார். அது எங்களுக்கு தெரியாது, என்ன நடந்ததுன்னு தெரியான்னு சொல்லி. அப்ப இதுக்கு நீங்க கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தை வந்து குறை சொல்றீங்க, கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தான் பொறுப்பு பொறுப்புன்னு சொல்றீங்க, எதுக்கு பொறுப்பு, என்னத்துக்கு பொறுப்பு, வெள்ளைக்கொடி விவகாரம் என்றா என்ன என்று சொல்லி இவர் திரும்ப திரும்ப போட்டு கிடுக்கு பிடி பிடிச்ச மாதிரி கேள்வி கேட்டும் டக்ளஸ் தேவானந்தா அதுக்கு பதில் சொல்லவும் இல்லை. அவர் தான் எல்லாத்துக்கும் ஒரு பதில் வச்சுக்கார், இது அரசியல் ரீதியான குற்றச்சாட்டு, அது எங்களுக்கு தெரியாது, அது அப்படி இது அப்படி என்று சொல்லி. அப்போ வந்து இராணுவம் சுடவே இல்லையான்னு கேட்டதுக்கு இல்லை, அது ரெண்டு தரப்பாலையும் மாறி மாறி துப்பாக்கி சூடுகள் நடந்தது என்று சொல்லி ஏதோ சடையை வலிக்கிட்டவர். எனவே கடைசி வரைக்கும் அவர் முள்ளிவாய்க்கால இன அழிப்பு நடந்தது, தமிழ் மக்கள் சுட்டுக் கொல்லப்பட்டது, வெள்ளை கொடியோட சரணடைஞ்சவர்களுக்கு என்ன நடந்ததுன்ற பற்றி கடைசி வரைக்கும் ஒத்துக்கொள்ளவும் இல்லை, அதை சொல்லவும் இல்லை. நல்லா யோசிச்சு பார்த்தோம்னு சொன்னா ஒரு கதைக்கு மஹிந்த ராஜபக்சவே நாளைக்கு இறங்கி வந்து இந்த மாதிரி முள்ளிவாய்க்கால நாங்கள் சில அநியாயங்களை செய்தது உண்மைதான், எனவே தமிழ் மக்கள் எங்களை மன்னிச்சு கொள்ளுங்கன்னு சொல்லி ஒரு பேச்சுக்கு சொன்னாலும் சொல்லலாம் சில வேளை, சரியோ. ஆனால் டக்ளஸ் தேவானந்தா மாதிரியான ஆட்கள், கருணா மாதிரியான ஆட்கள் வந்து வாயே திறக்க மாட்டினோம், அதை ஒத்துக்கொள்ளவே மாட்டினோம். இதுதான் அந்த தலைக்கும் வாலுக்கும் இடையிலான வித்தியாசம் தானே. அதுக்காக மஹிந்த ராஜபக்ச பெரிய நல்லவர் வல்லவர் ஒப்புக்கொள்வார் என்று நான் சொல்ல வரையில, ஒரு பேச்சுக்கு அவர் ஒப்புக்கொண்டாலுமே கூட இவியல் ஒப்புக்கொள்ள மாட்டினோம் என்றதான் மறுக்க முடியாத உண்மை. எனவே முள்ளிவாய்க்கால எங்களுடைய மக்கள் மேல கட்டவிழ்த்து விடப்பட்ட படுகொலைகள், வெள்ளக்கொடியோட சரணடைஞ்சவர்களுக்கு ஏற்பட்ட அவல நிலை, இதை பற்றி எதுவுமே ஒப்புக்கொள்ளையில டக்ளஸ் தேவானந்தா. பேட்டி எடுத்தவரை பார்த்து கேட்கிறார், உங்களுக்கு தெரியுமா அங்க படுகொலை நடந்ததுன்னு சொல்லி, உங்களுக்கு தெரியுமா அங்க இன அழிப்பு நடந்ததுன்னு சொல்லி, உங்களுக்கு தெரியுமா ஆதாரம் இருக்கான்னு சொல்லி பேட்டி எடுத்தவரை பார்த்து கேட்டுக்கொண்டு நிற்கிறார். எனவே அப்படிப்பட்ட டக்ளஸ் தேவானந்தோட தான் அவருடைய காலில் போய் விழுந்திருக்குது இலங்கை தமிழரசு கட்சி. எனவே டக்ளஸ் தேவானந்தாவினுடைய இந்த பதிலை பார்த்து நாங்கள் ஆச்சரியப்படுறதுக்கோ அதிர்ச்சி ஆகிறதுக்கோ எதுவுமே இல்லை. ஏன் சொல்லுங்க அப்பம், பூனை என்றா மியாவண்டு கத்தும், நாய் என்றா வள்ளண்டு குரைக்கும். அது எப்படி உண்மையோ அதே மாதிரி டக்ளஸ் தேவானந்தா என்று சொல்லப்படுற இவர் வந்து இப்படித்தான் கதைப்பார், அப்படித்தான் கதைப்பார். அரசாங்கத்தை காப்பாற்றி தமிழ் மக்களை பிழை சொல்லி அங்கே எதுவுமே நடக்கலைன்னு சொல்லி பூசி மெழுகி கதைப்பார்ன்றது எங்களுக்கு வடிவா தெரியும். அப்படி தெரிஞ்சு கொண்டும் அவற்றை காலில் போய் அற்ப சலுகைகளுக்காக அவற்றை காலில் போய் விழுந்திருக்கு தமிழரசு கட்சின்றதான் இங்கே ஆச்சரியமானதும் அதிர்ச்சியானதும் ஏற்றுக்கொள்ளவே முடியாததுமான செய்தியாகும்.
அடுத்தது செம்மணி புதைகுழிகள் பற்றிய கேள்விகள் வந்தது. அந்த கேள்விகளுக்கு வந்து என்ன பதில் சொல்லியிருப்பார்? என்ன பதில் சொல்லியிருப்பார்? அதை நீங்களே ஊகிக்க முடியும். நீங்க அந்த பேட்டியை பார்க்கவே தேவையில்லை, நீங்களே ஊகிச்சு சொல்ல முடியும் டக்ளஸ் தேவானந்தா என்ன சொல்லியிருப்பாருன்னு சொல்லி. சொன்னபடியே அது வந்து தமிழாக்களோட சம்பந்தப்பட்டதோ அங்கே படுகொலைகள் நடந்ததுன்னு சொல்லியோ அதை எதுவுமே ஒப்புக்கொள்ளவே இல்லை. அதுக்கு ஒரு கதை சொன்னவர், புது கதை என்று சொன்னவர் என்னன்னு சொன்னால், தனக்காரோ கனடாவிலேருந்து ஃபோன் பண்ணி சொன்னதாம், கனடாவில் இருக்கிற டெலோ உறுப்பினராம், பழைய டெலோ உறுப்பினர் ஃபோன் பண்ணி சொன்னதாம், அந்த காலத்தில் வந்து ஏதோ 37 38 டெலோ உறுப்பினர்களை பிடிச்சு கொண்டு போய் சுட்டு அதுக்கு புதைச்சதாம், எனவே அவர்களுடைய எலும்பு கூடாக இருக்கும் என்று சொல்லி ஒரு கதையோட சொல்ல வந்தவர். அதுக்கிடையில வந்து பேட்டி வந்து வேறு விதமாக போயிட்டுது. எனவே அதை கூட அவருக்கு ஒப்புக்கொள்ள வழி இல்லை. ஏன்னு சொன்னால் சந்திரிகா ஆட்சியில் இருந்தது, சந்திரிகா குறை சொல்ல மனம் பெறுமா? வராது. எனவே வந்து அந்த செம்மணியில் எடுக்கப்படுற எலும்பு கூடுகள் வந்து அது தமிழ் மக்களுடையதுதான், அது தமிழ் மக்களால் அங்கு கொன்று புதைக்கப்பட்டார்கள் என்று சொல்லி அந்த 600க்கு மேற்பட்டவர்கள் அதில் புதைக்கப்பட்டன்னு சொல்லி அந்த ராணுவ வீரர், அதாவது கிருஷாந்தி படுகொலை வழக்கில் குற்றஞ்சாட்டப்பட்ட ராணுவ வீரர் இருக்காரானே, அவரே வாக்குமூலம் கொடுத்தவர் அங்கே 600க்கு மேற்பட்ட மக்கள் வந்து கொன்று புதைக்கப்பட்ட என்று சொல்லி. ஆனால் டக்ளஸ் தேவானந்தாவால அதை ஒப்புக்கொள்ள முடியல. அது வந்து டிலோக்காரர் என்று சொல்லி புதுசாக ஒரு கதையை ஒன்றை கொண்டு வரார். எனவே செம்மணி படுகொலைகளையும் அவர் ஏற்றுக்கொள்ளவே இல்லை. அதையும் நல்லா பூசி பூசி மொழி கொண்டாந்திருந்தவர் மறுபடியும் அந்த வாழைப்பழ கதை தான், இந்த வாழைப்பழம் தான் அந்த வாழைப்பழம் என்று சொல்லி அப்படியே சடைஞ்சு போட்டு விட்டார். இவ்வளோத்தையும் சொல்லி போட்டு பேட்டியில வந்து இவ்வளோ விஷயங்களை மூடி மறைச்சு பொய் சொல்லி போட்டு கடைசியா சொன்னார் பாருங்க ஒரு வசனம் உண்டு. என்ன சொன்னவர் சொன்னா, ஹிட்லர் சொன்னவராம், ஒரு பொய்யை வந்து திரும்ப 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 சொன்னா அது வந்து உண்மையாயிரும் என்று சொல்லி அந்த வசனத்தை வந்து எடுத்து சொல்றார், ஹிட்லர் இப்படி சொன்னவராம் என்று சொல்லி. இந்த பேட்டி முழுக்க நீங்க அதைத்தான் செய்த, நீங்கள் திரும்ப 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 அதே பொய்யத்தான் சொல்லி கொண்டு வந்த நீங்கள். நாங்கள் எந்த விதமான பிழையும் விடையில, நாங்கள் எந்த விதமான குற்றம் செய்யல, முள்ளிவாய்க்கால் என்ன நடந்ததே தெரியாது, அதுக்கு கஜேந்திரகுமார் தான் பொறுப்பு, என்ன நடந்ததே தெரியாது, ஆனால் கஜேந்திரகுமார் தான் பொறுப்பு என்று சொல்லி மாத்தி மாத்தி பொய்யெல்லாம் சொல்லி போட்டு கடைசியா ஹிட்லர்ட்ட வசனத்தை வந்து உதாரணம் காட்டி அந்த பேட்டி வந்து முடிஞ்சது. எனவே டக்ளஸ் தேவானந்தா விடுங்க, அவரை பற்றி காய்ச்சி வேலையே இல்லை, அவர் அப்படித்தான், அவர் அப்படித்தான். ஆனா அவற்றை காலில் போய் விழுந்தார் பாருங்க CVK Sivagnanam என்று சொல்லி, அவர் என்ன சொல்றது?